பத்துடை அடியவர்க்கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன். பத்துடை அடியவர்க்கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன். மலர்மகள் விரும்பும் நம் அரும்பெருமடிகள். மத்துரு கடைவெண்ணை கனவினில் உறவிடையா புண்டு. மத்துரை கடைவெண்ணை கனவினில் உறைவிடையா புண்டு. எத்திரம் உரலினோடு இணைந்திருந்தேங்கி எளியவே. எளிவரும் இயல்வினன் நிலை வரம்பியல் பலபிறப்பாய். ஒளிவரும் முழுநலம் முதலில் கேடில வீடாம். தெளிதரு நிலைமையது ஒழிவிலன் முழுவதும் இறையோன். அழிவரும் அருளினோடு அகத்தனன் புறத்தனன் அமைத்தே. அமைவுடை அறநெறி முழுவதும் உயர்வர உயர்ந்து. அமைவுடை முதல் கெடல் ஒடிவிடை அறநிலமதுவாம். அமைவுடை அமரரும் யாவையும் யாவரும் தானாம். அமைவுடை நாரணன் மாயையை அறிபவர் யாரோ? யாரும் ஓர் நிலைமை என அறிவறிய எம் பெருமான். யாரும் ஓர் நிலைமை என அறிவழிய எம் பெருமான். பேரும் ஓர் ஆயிரமும் பிரபல உடைய எம் பெருமான். பேரும் ஓர் உருவமும் உளதில்லை இலதில்லை பிணக்கே. பிணக்கர அறுவகை சமயமும் நெறியுள்ளி உரைத்த கணக்கரு நலத்தனன் அந்தமில்லாதியம் பகவன். வனக்குடை தவநெறி வழி நின்று புறநெறிகளை கட்டு. உனக்கு மின் பசையற அவனுடை உணர்வு கொண்டுணர்ந்தே. உணர்ந்துணர்ந்திழிந்தகன்று உயர்ந்துவியந்த என் நிலைமை. உணர்ந்துணர்ந்துணரிலும் இறைநிலை உணவரிது உயிர்காள். உணர்ந்துணர்ந்துரைந்துரைந்து அரி அயன் எண்ணும் இவரை.
உணர்ந்துணர்ந்துரைந்துரைந்து இறைஞ்சுமின் மனப்பட்டதொன்றே. ஒன்றென பலவென அறிவரும் வடிவினுள் நின்ற நன்றெழில் நாரணன் நான்முகன் ஹரனென்னும் இவரை ஒன்றும் நும் மனத்து வைத்து உள்ளிலுனும் இருபசை அறுத்து நன்றென நலம் செய்வது அவனிடம் நம்முடை நாளே. நாளும் நின்றட நமப்பழமை அங்கொடு வினையுடனே மாளும் ஓர் குறைவில்லை மனம் அகம் மலமரக் கழுவி நாளும் நம் திருவுடையடிகள் தம் நலங்கழல் வணங்கி மாளும் ஓரிடத்திலும் வனக்கொடு மாள்வது வளமே. வளத்தனன் திரிபுரமெரித்தவன் இடம் பெறதுந்தித் தளர்ந்து எழுதிசை முகன் படைத்த நல்லுலகமும் தானும் புலப்பட பின்னும் தன்னுலகத்தில் அகத்தனன் தானே சொலப்புகில் இவை பின்னும் வயற்றுள்ள இவை அவன் துயக்கே. துயக்கருமதியில் நஞ்ஞானத்துள் அமரரை துயக்கும் மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியனவல்லன் புறக்கரு நிறத்தனன் பெருநிலம் கடந்த நல்லடி போது அயற்பிலன் அலற்றுவன் தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே. அமரர்கள் தொழதெழ அலைக்கடல் கடைந்தவன் தன்னை அமர் பொழில் வளங்குருகூர் சடகோபன் கூற்றேவல்கள் அமர் சுவை ஆயிரத்து அவற்றினுள் இவை பத்தும் வல்லார் அமரரோடு உயர்வில் சென்று அறுவர் தம் பிறவி அஞ்சிறையே. அமரரோடு உயர்வில் சென்று அறுவர் தம் பிறவி அஞ்சிறையே.